நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டில் cup shape எப்படி வைக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் இந்த டவுட்டை தான் கேட்குறீங்க. நிறையா வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ரெண்டு முறையில் நம்ம எப்படி எதிர்பக்க டாட் நம்ம ஷேப்பாக எடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். பாருங்க, இது லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி நான் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்படி ரெண்டு விதத்தில் டாட் எப்படி நம்ம மார்க் பண்ணலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், நான் இங்கே அக்கட் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சென்டர் பாயிண்ட்டு, இது ஐப்பட்டி பக்கம் வர பகுதி. இதுவும் இதுவும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டான சென்டர், இந்த சென்டர் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இந்த ஹலோ ப்ளவுஸில் இந்த சென்டர் பாயிண்ட் எங்கே வரணுன்றதை ஃபஸ்ட்டு கணிக்கணும். நீங்கள் இங்கே இங்கே தள்ளி வந்துட்டாலும் நம்மளுக்கு இப்போ பொதுவாக துணி இருக்கும்போது நீங்கள் தள்ளி வந்துட்டிங்கன்னா மெயின் டாட் வந்து சைடில் வந்துடும். அதாவது இந்த துணிக்கும் இந்த துணிக்கும் சென்டரில் வச்சு சில பேர் பிகினர்ஸ் என்ன பண்ணுவீங்க, இந்த ஷோல்டரோட சென்டர்லேருந்து பிடிச்சி நீங்கள் இந்த மாதிரி வச்சு வரைஞ்சி சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பொதுவாக எல்லாருக்குமே செட் ஆகாது. அவங்கவுங்க அளவுக்கு உள்ள மாதிரி நம்ம பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்துகிட்டு நீங்கள் இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், சென்டர் டாட்டோட அந்த மையப்பகுதி இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நிப்புள் பாயிண்ட்டுக்கு நேராக நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் இழுத்து பார்க்கணும். இதுக்கு நேராக இந்த கோடு கரெக்டாக உங்களுக்கு எங்கே வருது, சென்டரில் வருதா இல்லை ஓரத்தில் வருதா எப்படி வருதுன்னு பாருங்கள். நெக்கு நெக்கு பக்கமாக நம்மளுக்கு வருதான்றதை பாருங்கள். நம்ம இப்படி இழுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு கரெக்டாக அதனுடைய பாயிண்ட் பாருங்கள். நேராக இங்கே பாருங்கள், இந்த நெக்கோட ஒன் இன்ச்சில் வருது. இதுதான் இதனுடைய சென்டர் பாயிண்ட்டோட அளவு. நீங்கள் அந்த மாதிரி இங்கே நீங்கள் தைக்கிறதுக்கு இதை வச்சு பாயிண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கரெக்டாக ஒரு இன்ச்சு தள்ளி நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் சென்டர் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கோடு அடித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் எங்கே போடணும் பாருங்கள். இதனுடைய நேர் கோடு எங்கே வருது பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல மட்டும் சென்டர் எல்லா ப்ளவுஸுக்கும் சென்டராக வர்ற மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை எடுத்து அந்த நிப்பிள் பாயிண்ட் பக்கம் கரெக்டாக வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் கிராஸாக இழ இப்படி அப்படி போகாமல் எது நேராக கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வருதோ அந்த இடம் தான் நீங்கள் நேராக இந்த பாயிண்ட் பண்ணணும். இதை கரெக்டாக பாயிண்ட் பண்ணிவிட்டு இந்த ஐப்பட்டி பக்கம் நீங்கள் ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோல் பக்கம் வர டாட் எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். நான் இதை மொத முதல்ல ஒரு அதாவது ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன். இது மொதல் பாயிண்ட் பாருங்கள். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே பர்ஃபெக்டாக வரும். அதாவது இதனுடைய லென்த் எவ்வளோ எடுக்கணுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஒருவேளை இந்த ரெண்டு பாயிண்ட் முட்டுற இடத்துல நம்ம ஒரு இன்ச்சு கிட்ட தள்ளி வச்சுன்னா ஷார்ப்பாகிடும். இப்போ இது எப்படி கரெக்டான அளவில் வருது பாருங்கள்.
ஒன்று இந்த பக்கம் ஏற்றி பிடிச்சிருவீங்க, ஒன்று இந்த பக்கம் எப்படி பிடிச்சிருவீங்க. அப்படி இல்லாமல் இது கரெக்டாக இந்த பாயிண்ட் எங்கே போகுதுன்றதை பாருங்கள். இப்போ நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே அடையாளப்படுத்தி வச்சுருக்கேன். இது சென்டர் பாயிண்ட்டு. நான் எந்த அளவுக்கு நான் டாட் பிடிக்கணுன்றதை மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒன்றேகால் ஒன்றேகால் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இது சென்டர் பாயிண்ட். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இந்த மார்க் பண்ணியிருக்கிறத இந்த ரெண்டாவது கோடு, அதாவது இது மொதல் நான் பாயிண்ட் வச்சுருக்கேன், இது சென்ட்ரு. இந்த இந்த பாயிண்டில் கரெக்டாக நீங்கள் இதை வைங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு மார்க்கும் ஒன்றா இப்படி இருக்கிற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படியே மடித்து விட்ருங்க. பாருங்கள், இதை மடிச்சுட்டு எங்கே நம்ம கரெக்டாக இந்த மடிப்பு கோடு முடியுதோ இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இதில் வருது பாருங்கள். இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம இதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இங்கே பாருங்கள், இது கழுத்தோட அகலம் எங்கே இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் எடுத்தால் போதும். இந்த உயரத்தை இவ்வளோ எடுத்தால் போதும். நீங்கள் அதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கும் எதுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் இங்கே வரும். பார்த்தீங்கன்னா இது ஒரு கோணம், இந்த அளவு இந்த அளவு மூணு அளவு ஒன்றா இருக்கும். இப்போ நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் முன்ன மார்க் பண்ண இந்த முக்கோண ஷேப் இருக்கிற முடிவில் ஒவ்வொன்றும் நான் டாட் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இது முடிஞ்சிருக்கு, இதுவும் முடிஞ்சிருக்கு, இது முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம திருப்பி பார்க்கலாம் டாட்டோட ஷேப் எப்படி இருக்குது அப்படின்றத. பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு ஷேப் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவு ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு இந்த டாட் பிடிச்ச இடம் கிடச்சிருக்கு. அடுத்து இன்னொரு மாடல் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு டாட்டும் நான் அது அந்த பக்கம் அளவு வச்ச மாதிரியே நான் வச்சுட்டேன், டாட்டு பிடிச்சிட்டேன். இப்போ இந்த ஆம்ஹோல் டாட் எவ்வளோ லென்த் எடுக்கணும், எந்த இடம் கரெக்டாக எடுக்கணுன்றதை இப்போ பாருங்கள். இதை நம்ம நிறைய ஷார்ட்ஸே போட்டிருக்கோம். மறுபடியும் கமெண்ட்டில் அதே ப கேள்வி தான் கேட்குறாங்க. அவங்களுக்கும் இதை தெளிவாக நீங்கள், நான் பெரிய வீடியோவாக இதை போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இந்த டாட்டோட தையலையும் இதையும் ஒன்றா வச்சுட்டு இப்போ நம்ம அந்த மாதிரி வச்சுட்டு இதை நல்லா இப்படி மடித்து விடுங்க துணியை. பாருங்க, இப்படி மடிச்சுட்டு கரெக்டாக இந்த எண்டு எங்கே முடியுதோ நீங்கள் கரெக்டாக இங்கே வச்சிங்கன்னா நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். ஷார்ப்பானா நல்ல ஒரு ப்ளவுஸ் எடுப்பான ப்ளவுஸாக கிடைக்கும். நம்ம இந்த இடம் நம்மளுக்கு ஷார்ப்பாக வேணாம், லூஸாக வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதுக்கு நேராக நம்ம மடித்ததுக்கு நேராக கரெக்டாக இப்படி மடித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்ஹோல் பக்கம் இருக்கிற டாட்டுக்கு கரெக்டாக இந்த மடிப்பு வரும். இந்த மடிப்பில் நீங்கள் இது வரைக்கும் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஷார்ப்பான ஒரு இது கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப வேணாம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு தள்ளி நம்ம பிடிச்சிக்கலாம். அரை இன்ச் இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு என் எப்படி நம்ம ஷார்ப்பாக வேணாம், கொஞ்சம் நம்மளுக்கு லூஸாக ஒரு தட்டையாக வேணும் அப்படின்னா இதை தான் குறைக்கணும், ஏற்றணும். நீங்கள் இந்த மாதிரியும் பிடிச்சி பாருங்கள். பாருங்கள், நான் பிடிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சி மடித்த பகுதி எங்கே முடியுதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல பண்ணிங்கன்னா ஷார்ப்பாக வரும். நம்மளோட அளவு இங்கே இருக்குது இந்த மடிப்பு. இங்கேருந்து நான் ஒரு ஒரு இன்ச்சு தள்ளியே வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம். பாருங்கள், cup shape கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுகளும் கரெக்டாக வரும், இந்த முக்கோண அளவும் கரெக்டாக வரும். இப்போ இது ரெண்டு டாட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி டாட் பிடிச்சி பாருங்கள், எப்படி வருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.